ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றாங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வாழ்ந்து காட்டுவோன்ற நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாழ்ந்து முடித்தவர், இவர் போய் அங்கே என்ன கிழிக்க போகிறாரு பயில்வான் ரங்கநாதன்? நான் கேட்குறேன், அவர் என்ன செய்வாரோ, பயில்வான் ரங்கநாதன் என்ன செய்வாரோ அதை இவங்க செய்கிறாங்க. பயில்வான் ரங்கநாதனுக்குன்னா அந்த அவங்க இங்கே போனாங்க, இவங்க இங்கே போனாங்க, இப்படி தான் வந்து அவர் பேசிகிட்டு இருந்தார். இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஷகிலா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு எல்லையை தாண்டி அவங்களுடைய மகள் வந்து நீங்கள் பயில்வான் ரங்கநாதனோட இன்னும் வேறு சில நடிகர் நடிகைகளை கூட நீங்கள் இணைச்சி சொல்லுங்கள், இது இவர் மட்டும் யோக்கியம் கிடையாதுங்க, இவரும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை உள்ளவர் தான், இந்த நடிகையோட தொடர்பு இருக்குது, அந்த நடிகையோட தொடர்பு இருக்குது சொல்லுங்கள். பயில்வான் ரங்கநாதன் ஒரு கேன்னு சொல்லுங்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகரோட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரின சேர்க்கை இருக்குன்னு சொல்லி கூட பேசுங்க. பயில்வான் ரங்கநாதன் மகள் வந்து எந்த வகையில் வந்து இதில் தொடர்பு இருக்காங்க? இந்த இன்னொரு பொம்பளை ஒன்று இருக்கும், லட்சுமி ராமகிருஷ்ணன், அப்படியே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜின்னு நினைப்பு மனசில். எது அந்த அம்மா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிற குடும்பத்தெல்லாம் பிரித்து விட்டு அதான் நடந்துச்சு. அவன் ஒருத்தன் துண்டா காணாம துணியை விட ஒருத்தன் காணாமல் போயிட்டான்னு ரொம்ப நாள் தேடி இருந்தானுங்க. அப்படி பார்த்தா சகிலா வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடித்த எத்தனை படங்கள் இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள்ல அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. இதனால் ஒரு இளம் தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழிஞ்சு போச்சு.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் Cheguvara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பிரைவேட் சேனலோட ஷோவில் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறாங்க பயில்வான் ரங்கநாதன் அவர். ஒரு பர்சனல் இஷ்யூலாம் எடுத்து ஷகிலா மேடம் வந்து பயங்கரமாக ஒரு கொஸ்டின் கேட்டு அவர் திணறடிக்கிற அளவுக்கு போயிருக்கு. எதனால் அந்த நிகழ்ச்சி இவருக்காக நடத்தணும், என்னென்ன விஷயங்கள் அங்கே பேசப்படுது சார்?
இல்லை, அதில் வந்து ஹரி எனக்கு வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் போய் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இவர் வழக்கமாக ஒரு விஷயம் இருக்குது, இந்த ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்றதை தெரியணும், முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. அது பணத்துக்காக போயிட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றாங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வாழ்ந்து காட்டுவோன்ற நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாழ்ந்து முடித்தவர், இவர் போய் அங்கே என்ன கிழிக்க போகிறாரு பயில்வான் ரங்கநாதன்? நான் கேட்குறேன், இவர் வாழ்ந்து முடித்தவர் தானே, வயது எழுபது மேலே ஆயிடுச்சு, வாழ்ந்து முடித்தவர், சரிங்களா? அதில் இவர் இவருடைய ப்ரொஃபஷனல்லையே வந்து பார்த்திங்கன்னா சினிமாவோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஃபஷனல் தான் அவர் வந்து அவரை வந்து மக்கள் மத்தியில் அடையாளம் காட்டுச்சு. பயில்வான் ரங்கநாதன்னா வந்து முந்தானை முடிச்ச படத்தில் ஒரு நாட்டு வைத்தியர் அப்படி அறியப்படும். இன்னும் பல படங்களில் ஒரு ஒரு கேரக்டர் இருப்பார், அவ்வளோதான்.
ஆவாரம்பூ படத்தில் பயில்வானாவே நடிச்சு
ஆமாம், பயில்வான் அந்த மாதிரி. ஆனால் இதில் வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து ஒரு இந்த மாதிரியான பொது நிகழ்ச்சி வந்தார் இல்லையா, இந்த ஊடகங்கள், இந்த யூடியூப் யூடியூப்பில் வந்த பிறகு தான் அவர் வந்து பயில்வான் ரங்கநாதன் இன்னும் பல பேருக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் சில உண்மைகள் பேசினார், அப்புறம் பொய்கள் பேசினார், அப்புறம் உண்மையும் பொய்யும் கலந்து பேசினார், அல்ல பொய்யும் உண்மையும் கலந்து பேசினார்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் வந்து அவரை கூப்பிட்டு எது எதுக்காக கூப்பிட்டாங்க? இவர் இவர் ஏதாவது நேர்காணலுக்கு தானே இவர் கொடுக்க போகிறாரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியாமல் இவர் போயிட்டார். ஆனால் அங்கே வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஷகிலா வந்து இவரை வந்து சரமாரியான கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு எல்லையை தாண்டி, இப்போ நான் வந்து ஷகிலா வந்து இவர்கிட்ட நேர்காணல் நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொடுக்க போயிருக்கிறாரு, அவங்க கேள்வி கேட்டால் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இப்போ அவங்க குயிலி இருக்கிறாங்க, அவங்க நடுவர் மாதிரி இருக்கிறாங்க, அவரும் அவங்களும் ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. யார்? பயில்வான் ரங்கநாதன் வச்சு செய்யணுன்ற முடிவில் இருக்காங்க, சரிங்களா? ஷகிலாவும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து வச்சு செய்யணுன்ற முடியல. வச்சு செய்யணும்னா நீங்கள் ஏதாவது தப்பாக புரிஞ்சிக்க போகிறீங்க. வச்சு செய்யணும்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இவர் தான் பல பேரை வர வர வச்சு அவங்கள வந்து நேர்காணல் செய்வார், சரிங்களா? அந்த மாதிரி ஒன்று கேட்டிங்கன்னா இன்னும் இவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் வர வச்சு நம்ம வந்து நேர்காணலில் வந்து அவரை வந்து ஒரு வழி பண்ணிடணுன்ட்டு. அப்படி வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது உச்சகட்டமாக வந்தான்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அவர் அவர் என்ன செய்வாரோ, பயில்வான் ரங்கநாதன் என்ன செய்வாரோ அதை இவங்க செய்கிறாங்க. பயில்வான் ரங்கநாதன் கேட்டிங்கன்னா அந்த அவங்க இங்கே போனாங்க, இவங்க இங்கே போனாங்க, இப்படி தான் வந்து அவர் பேசிகிட்டு இருந்தார், சரிங்களா? இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஷகிலா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு எல்லையை தாண்டி அவங்களுடைய மகள் வந்து இந்த மாதிரி வந்து லெஸ்பியன் உறவு உள்ளவங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? பயில்வான் ரங்கநாதனை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். பயில்வான் ரங்கநாதன் வந்து பல நடிகர் நடிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சி பேசியிருக்கிறான்றது உண்மை. நீங்கள் பயில்வான் ரங்கநாதனோட இன்னும் வேறு சில நடிகர் நடிகைகளை கூட நீங்கள் இணைச்சி சொல்லுங்கள், இது இவர் மட்டும் யோக்கியம் கிடையாதுங்க, இவரும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை உள்ளவர் தான், இந்த நடிகையோட தொடர்பு இருக்குது, அந்த நடிகையோட தொடர்பு இருக்குது சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ அந்த குயிலி அந்த அம்மா கூட சொன்னாங்க, குயிலி கூட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பூவிலங்கு படத்தில் நடித்த போது நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமான்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்லலை, அந்த செய்தியை சொல்லலை. ஆனால் வந்து இவர் எனக்கு மறந்து மறந்துடுச்சுன்னு கூட சொன்னார். நான் அந்த அந்த நான் என்ன சொன்னன்றதை நான் மறந்துட்டேன். ஆனால் அவங்க சொன்னாங்க எனக்கு பாதகமாக தான் சொன்னேன், என்னை பற்றி நீங்கள் வந்து ஒரு மட்டமாக தான் சொன்னீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பயில்வான் ரங்கநாதன் மகள் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ்பியன் உறவு உள்ளவங்க.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது
இது போன்ற வந்து பாலியல் ரீதியான குற்றங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற போக்கில் அடிச்சுட்டு போகிறது வந்து ரொம்ப கேவலமானதுன்றான். அது கேவலமான செயல். அது கண்ணால் பார்த்து பார்த்துருக்குமா சார்? நம்ம கண்ணால் ஏதாவது பார்த்துங்க. நீங்கள் பாலியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறேன், நான்கு சவுத்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் பாலியல் ரீதியான தொடர்புகள், அது எப்படி நீங்கள் வந்து சொல்ல முடியும்?
இப்போ இவங்க கேட்குறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க பார்த்தாங்களா? இப்போ சகிலா வந்து பார்த்தாங்களா? சகிலா வந்து பயில்வான் ரங்கநாதன் மகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெஸ்பியன், இன்னொரு பெண்ணும் லெஸ்பியன் உறவு வச்சுக்கிது, இவங்க பார்த்தாங்களா? அவர் பண்ண தப்பையே தானே சகிலாவும் பண்ணுறாங்க. அவங்க சினிமாவுக்கு தொடர்பு இல்லாதவங்க, பொது வாழ்க்கைக்கு தொடர்பு இல்லாதவங்க, அவங்க எங்கேயோ ஒரு க ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிரச்சனை பயில்வான் ரங்கநாதனோட பிரச்சனை, அவங்க குடும்பத்தோட பிரச்சனை கிடையாது. நீங்கள் சொல்லலாம், என்னன்னு கேட்டால் இவர் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கும் குடும்பம் இருக்குன்னு சொல்லலாம், கரெக்டு. அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா பயில்வான் ரங்கநாதன் தான் நீங்கள் பேசணும். பயில்வான் ரங்கநாதன் இப்போ யா பயில்வான் ரங்கநாதன் வந்து யாரை பேசியிருக்காரு? நடிகையை பேசியிருக்காரு, ஒரு நடிகரை பேசியிருக்காரு. ஆனால் நடிகை கூட வந்து பார்த்தீங்கன்னா மகனையோ மகளையோ இல்லை நடிகருடைய மகனையோ மகளையோன்னு கூட அவர் பேசலை. ஒரு நடிகை அல்லது ஒரு நடிகரை வந்து பேசுகிறாரு. அப்போது நீங்கள் யாரை வந்து வந்து மையமாக வச்சுக்கணும்னா பயில்வான் ரங்கநாதன் மட்டும்தான் வச்சுக்கணும், மையமாக வச்சுக்கணும். ஆனால் அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பே இல்லை. நான் கேட்குறேன், பயில்வான் ரங்கநாதன் பேசின அத்தனை பேச்சுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மகளுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம். இவர் பேசின அத்தனை காணொலிக்கும் வீடியோவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடன்படுறாங்களா?
கண்டிப்பாக பார்த்துருக்காரு, வாய்ப்பு இல்லை.
பயில்வான் ரங்கநாதன் மனைவி உடன்படுறாங்களா? அல்லது வந்து அவங்க மகள் உடன்படுறாங்களா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால் பயில்வான் ரங்கநாதன் பேசுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகரோட தொடர்பு இருக்குது, இந்த நடிகையோட தொடர்பு இருக்குது சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கே, பயில்வான் ரங்கநாதன் கே நீங்கள் நினைக்கிறீங்க, அப்பா தமிழன் குத்துட்டாருன்னு நினைக்கிறீங்க, அதானே?
கே
பயில்வான் ரங்கநாதன் ஒரு கேன்னு சொல்லுங்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகரோட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரின சேர்க்கை இருக்குன்னு சொல்லி கூட பேசுங்க. ஆனால் பயில்வான் ரங்கநாதன் மகள் வந்து எந்த வகையில் வந்து இதில் தொடர்பு இருக்காங்க? சகிலா பண்ணது மிக மிகப்பெரிய தவறு சார். வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன், ரொம்ப தப்பு அவங்க பண்ணது. நீங்களும் ஒரு பெண், தொடர்பே இல்லாதவங்க அப்பம் செய்த பாவத்துக்கு வந்து குழந்தைய பலி பலி கொடுக்கறது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள்? நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா ஆதாரம் போட்டிருக்கணுமா இல்லையா? அப்போ பயில்வான் ரங்கநாதன் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறாருன்னு அப்போ நீங்களும் ஆதாரம் இல்லாமல் பேசுவீங்க. இது எந்த வகையில் நியாயம்? நான் குயிலியும் கேட்குறேன், சகிலாவும் கேட்குறேன். நீங்கள் பயில்வான் ரங்கநாதனை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், அவர் மேலே நீங்கள் என்ன வேணாலும் குற்றச்சாட்டு வைங்க, நீங்கள் கேன்னு சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணாலும் அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு திருடன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்கள். ஆனால் பயில்வான் ரங்கநாதன் மகளுக்கு வந்து எந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுறதுல உடன்பாடு இருக்குது, இந்த நிகழ்ச்சியில் உடன்பாடு இருக்குது. இப்போ நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் எப்படி நீங்கள் அந்த வார்த்தை சொல்லுவீங்க? புரியுதுங்களா? நீங்கள் இது அதை நான் வந்து அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப தப்பு. சகிலா வந்து பண்ணது ரொம்ப தப்பு.
பயில்வான் ரங்கநாதன்
இங்கே எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்குங்க. அதை சொன்னால் நீங்கள் எப்படி வித்தியாசமாக எடுத்துப்பீங்களோ எனக்கு தெரியும், எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க. இந்த சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குது. ஹரி ஹரி மேலே ஒரு பார்வை இருக்குது, சேகுவாரா மேலே ஒரு பார்வை இருக்குது, எல்லார் மேலேயும் இருக்கும். சகிலா மேலே ஒரு பார்வை இருக்குது, குயிலி குயிலி மேலே ஒரு பார்வை இருக்குது, பயில்வான் ரங்கநாதன் மேலே ஒரு பார்வை இருக்குது. இது சமூகத்தில் வந்து எல்லார் மேலேயும் ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டாலும் சில பேர் நினச்சிக்கிறாங்க, அங்கே போய் உட்காந்த உடனே பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுன்னு நினச்சிட்டு இருக்கு மனசில். எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குது. அங்கே போய் உட்காந்த உடனே இந்த நேர்காணல் ப்ரோக்ராம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு பொம்பளை ஒன்று இருக்கும், அது பேர் என்ன, அந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் அப்படியே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜின்னு நினைப்பு மனசில். எது அந்த அம்மா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிற குடும்பத்தெல்லாம் பிரித்து விட்டு அதான் நடந்துச்சு. அவன் ஒருத்தன் துண்டா காணாம துணியை விட ஒருத்தன் காணாமல் போயிட்டான்னு ரொம்ப நாள் தேடி இருந்தானுங்க. ஒருத்தன் காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு கூட ஒருத்தர் தேடிட்டு இருந்தாங்க, தெரியல உங்களுக்கு? அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒரு நபர் கூட வந்து காணாமல் போயிட்டான்னு கூட ஒருத்தர் தேடிட்டு இருந்தாங்க. நான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அங்கே போய் நீங்கள் ஒரு நேர்காணலில் உட்காந்துட்டாலே நேர்கொண்ட பேரை பாருங்கள், வாழ்ந்து காட்டுவோம், நேர்கொண்ட பார்வை பண்ணுற ஆளுங்களை பாருங்களேன். குயிலி, நான் நான் கேவலமாக சொல்ல சார், மட்டமாக சொல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு பார்வை இருக்குல்ல, உங்களெல்லாம் விட எந்த வகையில் பயில்வான் ரங்கநாதனுடைய மகள் வந்து குறைஞ்சவ அது சொல்லுங்கள். நான் சகிலாவை வந்து நான் மட்டமாக பேசவே இல்லை, குயிலியை நான் வந்து மட்டமாக வந்து மட்டம் தட்டி பேசவே இல்லை. ஆனால் பேரை வந்து ஒரு நிகழ்ச்சியோட பேர் அதை அவங்களையும் சேர்த்துங்க. அந்த சொல்வதெல்லாம் உண்மை என்ன இது ரஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்களையும் சேர்த்துங்க.
லட்சுமி ராமகிருஷ்ணன்.
உங்களெல்லாம் விட வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில் பயில்வான் ரங்கநாதன் மகள் வந்து குறைஞ்ச வந்து பண்ண இருப்பாங்க. படித்த பெண், ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிற பெண். நீங்கள் போகிற போக்கில் வந்து பயில்வான் ரங்கநாதனை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக மகளை பண்ணுறது எந்த வகையில் நியாயன்ற நீங்கள் சொன்னதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது? அப்படி பார்த்தா சகிலாவை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடித்த எத்தனை படங்கள் இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள்ல அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. இதனால் ஒரு இளம் தலைமுறையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்லுங்கள். நம்ம வந்து அதை ஒரு சினிமாவாக பார்த்து கடந்து போயிடும், அவ்வளோதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளுமையை, ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து ஒரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் அவருடைய ப்ரொஃபஷனலாக அவர் பேசக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் மறுத்து பேசுகிறீங்கன்னு சொன்னால் அவரை மட்டுமே நீங்கள் தொடர்பு பற்றி பேசணும். பயில்வான் ரங்கநாதன் தான் உங்களுடைய இலக்காக இருக்கணும். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் இலக்கு வைக்கிறது சரி கிடையாது. நீங்கள் சொல்லலாம் காரணம்னு கேட்டால் இவர் மட்டும் அடுத்த குடும்பத்தை, அவர் அடுத்த குடும்பத்தை சொல்ல, ஒரு நடிகர் ஒரு நடிகையை மையப்படுத்தி பேசுகிறார். அந்த நடிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் பேசுறது வந்து அப்படியே கூட தவறு இருக்கட்டும், அவர் பேசுனதை எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கவும் இல்லை, பயில்வான் ரங்கநாதன் பேசுறது எல்லாத்தையும். ஆனால் அப்படியே இருந்தாலும் நீங்கள் யாரை பற்றி பேசணும்னு கேட்டால் அவரை பற்றி தான் பேசணும். அதை தாண்டி வந்து அவங்களுடைய குடும்பத்தில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா மகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுவும் ஒரு தீவிரமான கடுமையான ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் லெஸ்பியன் சொல்லி வைக்கிறது வந்து இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்குது. குயிலி மேலே ஒரு பார்வை இருக்குது, ஷகிலா மேலே ஒரு பார்வை இருக்குது, பயில்வான் ரங்கநாதன் மேலே, எல்லார் மேலேயும் உங்கள் உங்கள் மேலே என் மேலே எல்லார் மேலேயும் சமூகத்துக்கு ஒரு பார்வைக்கு சமூகம் முடிவு பண்ணும் யார் எப்படின்றத.
ஏன் பயில்வானை டார்கெட் பண்ண என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
தொடர்ச்சியாக அவர் வந்து இந்த நடிகை கிட்ட பேசி இப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க, trisha வந்து லிப்லாக் பண்ணதுனால தான் விஜயோட குடும்பம் பிரிஞ்சிச்சுன்னு பேசினவர் அவர். இவர் பார்த்தாரா? ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனை இதெல்லாம் பல விதமான பிரச்சனைகள் இருக்குது சார். அது அவங்க ரெண்டு பேருக்குமே தான் தெரியும் எப்படி அவங்களுக்குள்ளே வந்து அந்த ஃப்ராக்ஷன் வந்ததுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இவர் என்ன செய்வார்னு கேட்டால் போய் பெட்ரூமில் போய் பார்த்துட்டு எல்லாம் கேட்டுட்டு வந்து பேசுகிற மாதிரி பேசுவார். அதுதான் இப்போ அவருக்கு சிக்கல். இப்போ பயில்வான் ரங்கநாதன் வந்து எல்லாரையும் வந்து நேர்காணல் செஞ்சார். இப்போ அவரை செஞ்சுட்டாங்க. இப்போ அசிங்கப்படுறது எ எதனால் அசிங்கம்? இந்த அசிங்கம் இப்போ புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே ஒரு வரம்பு இருக்குங்க. போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வந்து மீடியாவில் போகிறோம், யூடியூப்பில் உட்காடுறோம், ஒரு ஐயாயிரரூபா பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசுனா இப்படி தான் அசிங்கப்படணும். இப்போ நீங்கள் மட்டுமா அசிங்கப்படுறீங்க? உங்கள் குழந்தைங்க தானே அசிங்கப்படுது. அப்புறம் நீ நாக்கு அழுகிடுன்னு பேசுனா, அப்போ நீ பேசுனதுக்கு அவங்க பேசுறது சகிலாக்கு நாக்கு அசிங்கம் அழுகிடுன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும்? நாக்கு நாக்கே இருக்காது. சொல்கிறாருல, தன்னுடைய மகள் சொல்லும்போது நாக்கு அழுகிடும்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? நீங்களும் தான் பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் பண்ணது தான் அவங்க பண்ணுறாங்க. இதை நடுவில் குழந்தை மாட்டிக்கிட்டு அது தப்பு ஹரி, என்னால் ஒத்துக்க முடியாது. சகிலா பேசுறது தவறு.
சகிலா
Bayilvan Ranganathan விமர்சனம் வந்து பல நடிகைகளை இழுத்து வச்சு பேசுறதும் தவறு. நான் ரெண்டு தரப்புலையுமே நான் சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயில்வான் மகளை வந்து இதில் இழுத்துருக்கூடாது சகிலா, அதுதான் நான் சொல்வேன்.
Bayilvan Ranganathan தனிப்பட்ட விமர்சனமே எதுவும் சகிலா மேலே வைக்கலையா சார் அந்த நிகழ்ச்சியில்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன, அவர் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி ஆகிட்டு அவர் தான் இதெல்லாம் பண்ணுவார். பொதுவாக அவர் வந்து இன்னொரு விஷயம் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், அவர் யாரையும் நேர்காணல் பண்ணதில்லை, அவரை தான் நேர்காணல் பண்ணுவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் இதில் தான் கேமரா தான் பண்ணுவார் தவிர எதிர்க்க ஒரு நேர்காணல் பண்ணுறவரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அவர் உட்காந்துப்பார், அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை வாழ வைத்த யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம் வணக்கம் அப்படி சொல்லுவார். அது சொல்லிவிட்டு அவரே தான் பேசுவார். ஒரு நேர்காணல் பண்ணார். இது வந்து அவருக்கு ஒரு புதிதாக அந்த வாழ்ந்து காட்டுன்ற நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் சம்மந்தமே இல்லை. இவர் வாழ்ந்து முடித்தவர்னாலும் போயிடலாம், வாழ்ந்து காட்டுன்றது வாழ்ந்து முடித்தவர்கள் அப்படின்ற இருந்தாக்கா அந்த நிகழ்ச்சிக்கு இவர் போயிடலாம். வாழ்ந்து காட்டுற நிகழ்ச்சியில் இவர் போய் என்ன பண்ண போகிறாரு? அங்கே போய் மாட்டிக்கிட்டார். மாட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் இறங்கி இவரால் பாதிக்கப்பட்டவங்களாம் இப்போ நேர்காணல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்களோ அவங்களாம் நேர்காணல். நான் என்ன கேட்டேன், என்ன நேர்காணல் கூப்பிட சொன்னேன். சகிலாவை நேருக்கு நேர் நான் கேட்குறேன், ஒரே கேள்வி கேட்பேன். பயில்வான் ரங்கநாதனை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்கள், அவரை கேள்வி கேளுங்க, அவருக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் குடும்பத்தில் இருக்க ஒரு ஒரு வாழ வேண்டிய பொண்ணை வந்து நீங்கள் வந்து நீங்கள் லெஸ்பியன் சொல்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கான ஆதாரத்தை போடுங்க. அதை விட்டுட்டுன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு வன்மத்தோட பழி வாங்கணும் வந்து பயில்வானம் சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிற பண்ணது தவறுன்னு நான் சொல்லுவேன். எங்கே வேணால் சொல்லுவேன் நான். சகிலா பண்ணுறது தவறு, நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
cinema update குறித்து பல தகவல்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ஹரி.